மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு, அது ஐந்து லட்சம் மக்கள் முருக பக்தர்கள் ஒன்று கூடி பாராயணம், கந்த சஷ்டி பாராயணம் பண்ணது. பல சிறப்பு அம்சங்கள் அந்த மாநாட்டில் இருந்தா நம்ம பார்த்தோம். இந்த மாநாடுக்கு பிறகு திமுகல ஒரு சலசலப்பு. முதல்ல என்னெல்லாம் அரசு துறைகள் மூலமாக எப்படிலாம் முட்டுக்கட்டை போட முடியுமோ அத்தனை முட்டுக்கட்டைகளையும் போட்டு நீதிமன்றத்தை நாடி அந்தந்த ஒரு ஒரு சவாலையும் அதை நீக்கிவிட்டு சிறப்பாக நடத்தினாங்க இந்து முன்னணி. இப்போ என்ன சொல்றாங்க, இந்த மாநாடு நடத்தின பிறகு திமுகவுடைய ஆர் எஸ் பாரதி என்ன சொல்றாரு, இந்த மாநாடு நடத்துறதுனால எங்களுக்கு தான் லாபம் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் சொல்றாரு. சரி, எப்படி உங்களுக்கு லாபம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டம்னா திமுக வந்து நூறு கூட்டம் நடத்தணும், அப்பதான் எங்களால ஓட்டு சேகரிக்க முடியும். ஒரே மாநாட்டுல ஓட்டை சேகரித்து கொடுத்துட்டாங்க திமுகக்காக. ஏன்னா அந்த மாநாட்டுல அண்ணாதுரையும் ஈவேராவெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க, தமிழக மக்கள்லாம் கொந்தளித்து போயிருக்காங்க. அதனால இந்த மாநாடு நடத்தினது திமுகக்கு தான் சாதகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த முருகன் மாநாட்டை பார்த்து கதிகலங்கி போயிருக்கிறாங்க இந்த தமிழக அரசியல் வட்டாரங்கள். முதல்ல என்ன சொன்னாங்க, இது வந்து சங்கிகள் மாநாடு. அப்ப இப்ப என்ன சொல்றான், முருக பக்தர் மாநாடு மாத்தியாச்சு. இந்த மாநாடு டோட்டல் ஃபிளாப் ஆகும், ஃபெயிலியூர் ஆகும் என்று சொல்லி பெரிய பெரிய முயற்சி எடுத்து பெரிய சக்சஸ் ஆயாச்சு. அதுல உங்களுக்கு என்ன ஒரு பெரிய அதிர்ச்சினா, டாஸ்மாக் வியாபாரம் நடக்கல. அன்னைக்கு செய்தியா வந்திருக்கு, பேப்பர்ல வந்திருக்கு, பார்க்கலாம் நீங்க. டாஸ்மாக் டல், இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்கும்போது எவ்வளவு டாஸ்மாக் எதிர்பார்த்து கடை திறந்து வச்சா ஒரு வியாபாரம் நடக்கல. கட்டுக்கோப்ப மக்கள் இருக்காங்க. மழை பெய்தது, அந்த மழையில யாரும் களைஞ்சு போகல. கடைசி வரைக்கும் நான்கு மணி நேரம் உட்கார்ந்து இருந்து கடைசியா கந்த சஷ்டி கவசம் எல்லாம் சேர்ந்து பாடி அதன் பிறகுதான் கலைஞ்சு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடான ஒரு கூட்டம்.
நிகழ்ச்சி நிகழ்ச்சி முடிந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா அவரவர்கள் அந்த சேரை வந்து அவங்களே எடுத்து போட்டதையும் நம்ம பார்த்தோம்.
ஆமா, இதுல என்னன்னா இந்த அளவுக்கு டிசிப்ளின்டு கிரௌடு ஒண்ணு பாருங்க. அந்த அந்த வண்டியூர் அந்த பைபாஸ் ரோடு முழுக்க நான் நான் போயிருந்தேன். முடிஞ்ச பிறகு உள்ள இருந்து பார்த்தா என்டையர் அந்த ஸ்ட்ரெச் முழுக்க மட்டும் வந்து ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை, இருட்டா இருக்கு. அது திட்டமிட்டு செய்யப்பட்டதா என்ன நமக்கு தெரியாது. ஆனா கிரௌடு டிசிப்ளின்டா போயிட்டு இருக்கு. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் எல்லாமே இவங்க இடுப்பு கிளி தானே, அந்த மாதிரி நினைச்சாங்களோன்னு தெரியாது. முழுக்க முழுக்க முருக பக்தியை பற்றி, ஹிந்துக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றி மட்டுமே பேசப்பட்டது. எல்லாம் பொறுமையா கேட்டாங்க. இந்த பொன்முடி பேச மாதிரி ஆபாச பேச்செல்லாம் பேசலாங்க. சைவமா அசைவமா அப்படிலாம் பேசி எவ்வளவு கொடுப்பாரு, இந்த மாதிரி இப்படிதான் பேசுவாங்க. கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பு. அப்போ ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து இப்படி நான்கு மணி நேரம் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு யாருக்கும் டாஸ்மாக் சரக்கு கொடுக்கல, பிரியாணி கொடுக்கல, இருநூறு ரூபா கொடுக்கல, குவார்டர் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல, கையில காசும் கொடுக்கல, அவங்களே சொந்த காசை போட்டுக்கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னால் இது அவங்களுக்கு ஒரு கிளியை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னா ஒரு நாலு அஞ்சு லட்சம் பேர் வரதா இருந்தா அந்த அளவுக்கு அமைப்பு ரீதியாக ஹிந்து முன்னணி வளர்ந்திருக்கின்றது என்பது இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டிய ஒரு பார்வை. இது வயிற்றுல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த மாதிரி பேதி போனாங்கன்னு வச்சோங்களேன், தொடர்ந்து டிசென்ட்ரி இந்த மாதிரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீக்காகி ஏதோ வளருவாங்க.
எதை தின்னா பித்தம் போகுன்றாங்க.
ஆமா, அந்த மாதிரி அந்த வளரக்கூடிய வளராம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படி இதை பார்க்க முடியும். அதனால குப்புறப்படுத்தாலும் மீசல மண் ஓட்டலன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இது எப்படியாவது சமாளிக்கணும் என்பது போல அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இவர் சொன்ன பாயிண்ட் வரும். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த மாநாட்டிலே ஒரு காணொலி காட்சி காட்டப்பட்டது. அதிலே பெரியார், அண்ணா, ஈவேரா போன்ற நாத்திகம் பேசிய திராவிடம் அதை வந்து அகற்றுவதற்காக போர்க்குரல் கொடுத்தவர் ராமகோபாலன்ஜி. அது மூலம் இன்னைக்கு இந்து முன்னணி வளர்ந்திருக்குன்ற ஒரு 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 பாசிங் ஸ்லைடு தான் அது. அண்ணாதுரையை திட்டியாச்சு, போச்சு போச்சு. ஈவேராவை திட்டியாச்சு, கருணாநிதியை பெரிய ஒரு பெரிய டாலஸ்ட் ஃபிகர் திட்டியாச்சு. இவர்களெல்லாம் நீங்க திட்டியாச்சுன்னா தமிழகத்துல அரசியலே பண்ண முடியாது. இல்லை, இப்படிப்பட்ட ஆள், டாலஸ்ட் பர்சனாலிட்டிஸ் இப்படிதான் அவங்க பேசியிருக்காரு. இப்ப இவர் சொன்ன உண்மையான பார்ப்போம். அண்ணாதுரையை பார்த்து இவர் ஒரு வேசி மகன் என்று சொன்னவர் E V Ramasamy Naicker. Note the point. நீங்க போய் எடுத்து பாருங்க, அந்த காலத்து பேப்பரையோ அவர் பேசின பேச்சுக்கள் இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. எல்லா இடத்தையும் யார் வேணா பார்க்க முடியும். பதிலுக்கு அண்ணாதுரை பேசிய பேச்சுக்கெல்லாம் எங்க நான் சொன்னேன்னா ஸ்ரீ டிவி வந்து ஆபாசமான ஒரு டிவி என்று என்னை திட்டுவாங்க, அதனால பேச முடியாது. அவங்க படிக்கிறவங்க போய் படிச்சு பார்த்துக்காங்க. இந்த அளவுக்கு மோசமாக ஒரு ஒருவரை கடுமையாக ஆபாசமாக தாக்கி கொண்டவர்கள் தான் ஈவே ராமசாமியும் அண்ணாதுரையும். அப்ப ஈவே ராமசாமி என்கின்ற அவரை பற்றி பேசினால் தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்று சொன்ன அந்த கருத்தை தூள் தூளாக்கி காட்டியவர் யாருன்னா உங்க அண்ணாதுரை. ஏன்னா ஈவேராவை திட்டி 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 தான் திமுக ஆட்சியை பிடித்தது. அந்த காலத்து நியூஸ் பேப்பர் எடுத்து போய் பாருங்க. அப்ப நீங்க சொன்ன முதல் ஸ்டேட்மெண்ட் தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா? First point. ரெண்டாவது பாருங்க, இவர் கருணாநிதி பெரிய ஒரு பிம்பம், பெரிய ஒரு ஆளுமை, அவர் திட்டினால தமிழ்நாட்டில் அரசியலே பண்ண முடியாது அப்படி சொல்றீங்க இல்லையா? எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் ஒரு முறையாவது ஆட்சி பிடிக்க முடிஞ்சதா? ஒரே ஒரு முறை முடியலையே. அப்ப கருணாநிதியோட பெரிய ஒரு அரசியல் செல்வாக்குள்ள தலைவர் எம்ஜிஆர் தான், இது எல்லாருக்குமே தெரியும். அதை விடுங்க, கருணாநிதி எல்லாம் திட்டினா நீங்க வந்து இங்க அரசியல் பண்ண முடியாது, தமிழக மக்கள் வெறுத்து போய் கொதித்து எழுந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல. எம்ஜிஆருக்கு பிறகு ரெண்டு முறை வந்து ஆட்சியை பிடிச்சாங்கல்ல ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா ஆட்சி கட்டில அந்த ரெண்டு ரெண்டு டேர்ம் முழுக்க நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, தினசரி கருணாநிதி விமர்சனம் இல்ல, திட்டியே திட்டி இருப்பார். ஞாபகம் வருதா உங்களுக்கு? அப்ப கருணாநிதியை திட்டித்தான் ஆட்சியை பிடித்தார் ஜெயலலிதா. ஆகவே ஈவேரா, அண்ணாதுரை, கருணாநிதி இவங்கெல்லாம் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன் போல ஒரு பிம்பம், அவ்வளவுதான். அதுல இப்ப ஒரு சின்ன ஒரு ஓட்டை போட்டாச்சு, அது கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருக்கு. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இவங்கெல்லாம் இப்ப வந்து இந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இந்த இபிஎஸ் வேற, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன ஏற்றுக்கொள்ள முடியாது? அப்ப இருபத்தோராம் பக்கத்துல அவர் சொல்லியிருக்காரு, ஈவேரா வந்து திமுக கழக தொண்டர்களுக்கு சொல்லியிருக்காரு, அதை ஏத்துக்குவாங்களா எல்லாருமே? திமுக கட்சிக்காரன் ஏத்துக்குவாங்களா? அவங்க வீட்டு பெண்களை ஏற்றுக்குவாங்களா? ஆகவே இது வந்து இப்ப சீமான் வந்து பேசினார் பெரியாரை பத்தி. பேசப்ப என்ன பண்ணீங்க நீங்க?
பெரியாரை பத்தி பேசிவிட்டார், அவ்வளவுதான் பேச முடிஞ்சது, அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடிஞ்சது? ஈவே ராமசாமியை பற்றி சீமான் சொன்னது தவறு, அடிப்படை ஆதாரம் இல்லை என்று எங்கேயாவது ஒரு இடத்துல பேச முடிஞ்சதா? ஆகவே இதெல்லாம் கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள், அவ்வளவுதான். அது கொஞ்சம் கொஞ்சமாக அசைய ஆரம்பித்திருக்கிறது. இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். கடைசியா அதுல வந்து சொன்ன இன்னொரு கருத்தை நான் வந்து சொல்லி நான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப என்னன்னா, இப்ப இப்ப முருகனுடைய பேரை சொல்லி அஞ்சு லட்சம் பேரை கூட்டம் முடிஞ்சிருக்கிறது. கட்டுக்கோப்பான அமைப்பாக எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, நாலு மணி நேரம் உட்கார்ந்து இருக்காங்க, யாரும் கலைஞ்சு போகல. இதே போல அண்ணாதுரையின் கொள்கைக்காக என்று சொல்லி, ஈவேராவின் கொள்கை என்று சொல்லி, இல்ல கருணாநிதியின் கொள்கை என்று சொல்லி உங்களால வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூட்ட முடியுமா? காசு கொடுக்காம, டாஸ்மாக் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம கூட்ட முடியுமா? It's open challenge, முடியாது. அதனால இது வந்து ஈவே ராம பெரியார் மண் சொல்லுவாங்க. நான் பெரியார் சொல்ல விரும்பல, ஈவே ராமசாமின்னு நான் சொல்றேன். இது ராமசாமி மண் இல்ல, ராமர் சாமியின் மண். தமிழ்நாடு முழுக்க நீங்க சர்வே எடுத்து பாருங்க, எத்தனை வீட்டுல ராமருடைய படம் இருக்கு? லட்சக்கணக்கான வீடுகள் இருக்கும். நம்ம சர்வே எடுக்கல, போய் எடுத்தீங்கன்னா தெரியும். எத்தனை வீட்டுல ஈவே ராமசாமி படம் இருக்கு? விரல் விட்டு எண்ணி எல்லாம். தமிழகம் முழுக்க வந்து ராமர் சாமி படம் இருக்கிறது. ராமசாமி படம் எங்கே இல்லை. இது ஈவேரா மண் இல்ல, இது ஒரு ஆன்மீக பூமி. அதை நிரூபித்திருக்கிறது இந்த மாநாடு. அதனால ஒரு பெரிய வெற்றி, இந்துக்களுக்கான ஒரு வெற்றி, எழுச்சியை நம்ம அங்க பார்க்க முடிஞ்சது. கடைசியா வந்து அண்ணாமலை சொன்ன ஒரு கருத்துக்கு எதிர்வினையாட்டிருக்காங்க, அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த அண்ணாமலை அந்த மீட்டிங்ல பேசினார். பேசும்போது ஹிந்து மாணவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு அந்த நெற்றி திலகங்களை அணிந்து வருவதற்கு கூட தடை இந்த திமுக ஆட்சியில பெரிய ஒரு பாதிப்பு இருக்கிறது என்று சொல்லி, அதெல்லாம் மீறி நம்ம அந்த நம்முடைய அடையாளங்களோட நம்ம போகணும்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, பிற்போக்குத்தனமானது, நெற்றியில நீங்க விபூதியோ திலகமோ சந்தனமோ குங்குமமோ அணிந்து வருவது என்பது பிற்போக்குத்தனமானது என்று இந்த அமைச்சர் பதில் கொடுத்திருக்கார். இப்ப என்னுடைய கேள்வி ரெண்டே ரெண்டு கேள்வி தான், அந்த கேள்வி மட்டும் கேட்டு நான் முடிச்சிடுறேன். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, தமிழ்தாய் வாழ்த்து இல்லாம எந்த நிகழ்ச்சியும் தொடங்கக்கூடாது. தமிழ்தாய் வாழ்த்து தான் இவங்களுக்கு ஆதாரம். அதுல தமிழ்தாயை பத்தி எப்படி குறிப்பிடுறாங்க? அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற, நெற்றியிலே திலகம் அணிந்திருக்கக்கூடிய தமிழ்தாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தமிழ்தாய் வாழ்த்து பிற்போக்குத்தனமானதா? முதல் கேள்வி. அவ்வை பாட்டி தமிழுக்கே வந்து எல்லாமே கொடுத்தவர், தமிழுக்கு தான ஒரு பாட்டி. அந்த அவ்வை பாட்டி என்ன சொல்றாங்க? நீரில்லா நெற்றி பாழ் அவை சொல்லியிருக்காங்க. அப்ப அவ்வை பாட்டி பிற்போக்குத்தனமானவளா? ஆகவே இத்தனை நாட்கள் இவங்க தாக்கி தூ ஆகவே இத்தனை நாட்கள் இவர்கள் தூக்கி பிடித்த அந்த திராவிட பிம்பம் அசைய ஆரம்பித்திருக்கிறது. அந்த கவலையில் உளறி இருக்கிறார்.